ஹாய் விவேஸ், இது உங்கள் Jancysamayal. இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு மிகவும் பிடித்தமான கடலை மிட்டாய் எப்படி செய்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதில் பாதி வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். கார்னிஷ்காக நான் பிஸ்தா பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிக்கு வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். நெய். வாங்க இது எப்படி சேர்த்து நம்ம பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ வந்து வேர்க்கடலை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். தீயாமல் நல்லா கலர் மாறணும், தீச்சிடக்கூடாது, கசப்பு தன்மை ஏற்பட்டுரும். கைவிடாத வறுத்துட்டே இருந்தால் தான் ஒன்று போல் வ வறுப்படும். கரெக்டாக வச்சு ஆன் பண்ண பாருங்கள், இந்த கலர் நல்லா மாறி வரணும். இப்போ வந்து ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். பாருங்கள், நம்ம வறுத்து ஆற வச்சு தோல் உரித்து எடுத்துருக்கோம். இப்போ வந்து மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கொர கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து வாங்க கேரமல் பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடாச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஸ்லோலேயே வச்சு செய்யுங்க, ஏன்னா கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் ஸ்லோ பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோலேயே வச்சு அது நல்லா கரைஞ்சி கலர் மாறணும். பாருங்கள், இப்படி மெல்ட் ஆகினே வருது. சர்க்கரை வேணான்றவங்க வெல்லம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்து மெல்ட் ஆகி வந்து நிற்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம்.
ஒரு சிட்டிக்கு வந்து உப்பு சேர்த்துக்கங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும். இது கூடயே வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம், ரொம்ப வாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து வரணும். இந்த பிளேட்டில் வந்து நெய் தடவிக்கலாம், அப்போ தான் ஒட்டாமல் நல்லா வரும். கொஞ்சம் சூட்டிலே வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்குங்க, இல்லைன்னா அப்படியே கெட்டி கெட்டி ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தட்டி விட்டுடலாம். இப்போ வந்து இது வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெது வெதையாக இருக்கும் போதே நீங்கள் வந்து இதை கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கெட்டி ஆகிடும். பாருங்கள், அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஆறிடுச்சு, அதனால் ஒட்டுது பாருங்கள். இது மேலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த பிஸ்தா பருப்பு வந்து இந்த மாதிரி கார்னிஷ் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கார்னிஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா இது ஆறட்டும். ஆறுச்சுன்னா நம்ம கட் பண்ணி காமிக்கிறோம். குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்தமான கடலை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே போல் நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.